வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாக்குதல் திட்டத்தை முன்னரே அறிந்திருந்த பிள்ளையான். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணையை கோரும் சாணக்கியன். உள்நாட்டிலேயே மேற்கொள்ள முடியும் என்கிறார் ஸ்ரீலங்கா நீதியமைச்சர். செம்மணிக்கான பொறுப்பு கூறலில் பிரித்தானியாவின் நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பிய உமா குமரன். அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஸ்ரீலங்காவை பரிந்துரைக்குமாறும் கோரிக்கை. அர்ச்சுனாவின் கோரிக்கையை நிராகரித்த ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம். அடிப்படை உரிமையை அப்பட்டமாக மீறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விசனம். ஏர் இந்தியா விமான விபத்திற்கு எரிபொருள் விநியோக ஆளி நிறுத்தி வைக்கப்பட்டமையே காரணம். கருப்பு பெட்டி தரவுகளில் வெளிவந்த தகவல். குடியேறிகளை திருப்பி அனுப்ப பிரித்தானியா தீர்மானம். பிரித்தானியாவுடன் கூட்டு ஒப்பந்தம் செய்யும் பிரான்ஸ்.
இனி விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் முன்னரே அறிந்திருந்ததாக ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்கான வலுவான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய உரையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அடுத்து 101 சந்தேக நபர்களுக்கு எதிராக பாரதூரமான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு 42 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கு தொடர்பான விடயங்களை தொகுப்பாக நாடாளுமன்றத்தில் தாம் தாக்கல் செய்வதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட போது பிள்ளையான் சிறையில் இருந்த போதிலும் தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் திட்டங்களை அவர் முன்னரே அறிந்திருந்தார் என அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பல கருத்துக்களை வெளிப்படுத்திய பிள்ளையானின் நெருங்கிய சகாவான ஆசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வந்து விசாரிக்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
ஆசாத் மௌலானா வெளிப்படுத்திய தகவல்களை விசாரிக்க நல்லாட்சி அரசாங்கத்தினால் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் குழுவொன்று நியமிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து 2023 மற்றும் 2024 ஆண்டிலும் மௌலானா வெளிப்படுத்திய தகவல்களை விசாரிக்க ரணில் விக்ரமசிங்கவினால் குழுக்கள் நியமிக்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். இந்த குழுவையும் அதன் அறிக்கையையும் கத்தோலிக்க சபை முற்றுமுழுதாக நிராகரித்திருந்த போதிலும் தற்போது தமது அரசாங்கத்தில் இந்த விசாரணையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த விசாரணையை மேற்கொள்ள பல தடைகள் காணப்பட்ட போதிலும் அதனை சபையில் வெளிப்படுத்த விரும்பவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் எதிர்கால விசாரணைகளிலும் தடைகள் ஏற்படும் என்ற நிலையில் தற்போதுள்ள விடயங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளது எனவும் ஆனந்த விஜயபால மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் 250க்கும் மேற்பட்டவர்களின் உயிர்களை காவு கொண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணை நடத்த சர்வதேச உதவியுடன் விசேட வழக்கு தொடுநர் அலுவலகம் நிறுவப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். சுயாதீன விசாரணை மூலம் மாத்திரமே பல பதிலளிக்கப்படாத கேள்விகளுக்கான பதிலை கண்டறிய முடியும் என நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய உரையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சுயாதீன விசாரணை மூலமே தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க முடியும் எனவும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற ஒத்திவைப்பு விவாதத்தில் அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தியை தலைமையிலான அரசாங்கம் மனித உரிமை மீறல்கள் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் போன்ற சம்பவங்களை விசாரித்து பதில்களை கண்டறிய பாரிய மக்கள் ஆணையை பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்த தெளிவான தகவல்களை நாடாளுமன்றத்திற்கு வழங்குமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார். 6 வருடங்களாக நடைபெற்று வரும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான பல அறிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஏன் தாக்கல் செய்யவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற அரசியல் ரீதியான விருப்பம் இருக்க வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறியுள்ளார். ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குற்றவாளிகளை கண்டறியும் என கூறியுள்ள அவர், எனினும் இரா சாணக்கியனின் பிரேரணையில் சட்ட ரீதியான தடைகள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானுக்கு பிணை வழங்க சட்டமா அதிபர் முயற்சி செய்ததாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டையும் அவர் நிராகரித்துள்ளார். அத்துடன் இந்த விசாரணைகளை வெளிநாட்டு தரப்பினரை உள்ளீர்க்காமல் மேற்கொள்ள முடியும் எனவும் ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்குடன் நடைபெற்ற சந்திப்பின் காணொலிகளை வெளியிட ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற செயலகம் மறுத்துள்ளது. எனினும் இது தமது தகவல் அறியும் உரிமையை அப்பட்டமாக மீறும் செயற்பாடு என ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் சந்திப்புகள் தொடர்பான காணொலிகளை வெளியிடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்திருந்தார்.
எனினும் இந்த காணொலியை வெளியிட நாடாளுமன்ற செயலகம் மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் முக்கியமான தகவல்களை மறைப்பதானது வெளிப்படைத்தன்மையை குறை மதிப்பிடும் அதேவேளை பொதுமக்களின் நம்பிக்கையை இழக்கச் செய்யும் என அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். ஜனநாயக சமூகத்தில் வெளிப்படைத்தன்மை என்பது வெறும் ஒரு விருப்பமல்ல எனவும் அது ஒரு கட்டாயமான ஒன்றாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த காட்சிகளை வெளியிட மறுப்பது ஆளும் நிறுவனங்களின் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கான அவற்றின் உறுதிப்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி புதைகுழி உட்பட விடயங்களில் பொறுப்புக்கூறலை மேற்கொள்ள பிரித்தானியா எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கின்றது என்ற வினா நேற்று அதன் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமியிடம் ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரனால் எழுப்பப்பட்டுள்ளது.
பிரித்தானிய வெளியுறவுத்துறை குழு கூட்டத்தில் வைத்து உமா குமரனால் இந்த வினா எழுப்பப்பட்டது. அத்துடன் செம்மணியில் 3 சிறார்களின் எச்சங்கள் உட்பட ஒரு புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டது மோதலின் போது இடம்பெற்ற குரூரங்கள் மற்றும் அட்டூழியங்களை நினைவூட்டுவதாகவும் உமா குமரனால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வினாக்களுக்கு பதிலளித்த அமைச்சர் டேவிட் லமி, செம்மணி புதைக்குழி அகழ்வின் எடுக்கப்படும் எச்சங்கள் மீதான சோதனைகளுக்கு பிரித்தானிய தரப்பில் வழங்கப்படவுள்ள தொழில்நுட்ப நிபுணத்துவம் குறித்து ஆலோசனைகள் நடத்தப்படுவதாக குறிப்பிட்டார். செம்மணி அகழ்வு குறித்த விடயத்தில் பிரித்தானிய அரசாங்கம் sri Lanka அரசாங்கத்திடம் தொடர்பு கொண்டு சில விடயங்கள் கோரிய விடயத்தையும் அவர் பகிரங்கப்படுத்தியுள்ளார். இந்த அமர்வின் போது இலங்கை விடயங்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்வதற்கும் பிரித்தானியா எடுக்கும் நகர்வுகள் குறித்தும் உமா குமரனால் வினா எழுப்பப்பட்டுள்ளது.
Sri lanka வின் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனியவிற்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மற்றும் சட்டமா அதிபர் துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகள் சமர்ப்பணங்க பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் Tanuja Lakmali இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதியை சட்டவிரோதமாக விடுவிப்பதற்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் துஷார உபுல்தெனியவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகள் தொடர்பாக கடந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் துஷார உபுல்தெனியவை கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது விடயங்களை ஆராய்ந்த நீதவான் Tanuja Lakmali துஷார உபுல்தெனியவை 25,000 ரூபாய் ரொக்கப் பிணையிலும் தலா 2 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் விடுவிக்க உத்தரவிட்டார். நாட்டின் எந்த சிறைச்சாலைக்குள் நுழையவும் துஷார உபுல்தெனியவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணத்தடையை விதித்த நீதவான் சந்தேக நபரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது பயணங்களை மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த கால அரசியல் வாழ்க்கை செயற்பாடுகளை எழுதி வருகின்றார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.
மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக சுமார் 108 மெய்க்காப்பாளர்கள் இருந்தனர். எனினும் அனுர அரசாங்கத்தின் கீழ் மெய்க்காப்பாளர்களின் எண்ணிக்கை 60ஆக குறைக்கப்பட்டது. தற்போது அந்த எண்ணிக்கையில் மேலும் 7 பேர் குறைக்கப்பட்டுள்ளனர். அவரது சாரதிகளாக 9 பேர் பணியாற்றிய நிலையில் 7 பேர் குறைக்கப்பட்டு 2 பேர் மட்டுமே பணியில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் இனிமேல் நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது கடினமாகிவிடும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். 2 பகுதிகளாக பிரித்து வேலை வழங்கினாலும் ஒரு நேரத்தில் ஒரு சாரதியை மட்டுமே பயன்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் தனது பயணங்களை மட்டுப்படுத்திய மஹிந்த ராஜபக்ச வீட்டில் ஓய்வாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவர் டைரி மற்றும் கடந்த கால அரசியல் வாழ்க்கை செயற்பாடுகளை எழுதி வருகின்றார் என தகவல் வெளியாகியுள்ளது.
கொள்கலன்களை விடுவித்தவர்களிடம் விசாரணை நடத்தாமல் அது தொடர்பில் கருத்து தெரிவித்தவரிடம் விசாரணை நடத்துவது பழிவாங்கும் நோக்கத்திலாகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் bimal வீரவங்ச தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகிய பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
சர்ச்சைக்குரிய 223 கொள்கலன்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் மாநாட்டில் தான் தெரிவித்த கருத்து தொடர்பில் விசாரிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்துள்ளனர் என bimal வீரவன்ச தெரிவித்துள்ளார். சுங்கவரி அறவிடாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் என்ன இருந்தது என்று யாருக்கும் தெரியாது, இது அநியாயமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நாட்டில் ஆங்காங்கே வெடிக்கும் போதைப் பொருள், துப்பாக்கி வேட்டுக்கள் அந்த கொள்கலன்களில் இருந்திருக்கலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசுக்கு பொருளாதார பிரச்சினை தொடர்பில் துளியளவும் அக்கறை கொள்ளாமல் இவ்வாறு தேவையில்லாத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் உப உணவு விவசாய செய்கை பாதிப்பை எதிர்கொண்டு வருவதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்ட விவசாயிகளுக்கு தேவையான மானியங்களும் சீராக கிடைக்கப்பெறுவதில்லை எனவும் sri lanka நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
விவசாய மாவட்டமான யாழ்ப்பாணத்தில் நெற்செய்கைக்கு மேலாக உப உணவு பயிர்களான சின்ன வெங்காயம், வேதாளக்காய் வெங்காயம், உருளைக்கிழங்கு, திராட்சை, கரட், கரணைக்கிழங்கு, பீட்ரூட், வாழை, மரவள்ளி, மிளகாய் போன்ற பயிர்கள் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் மேற்கு, வடமராட்சி தெற்கு மேற்கு, வடமராட்சி கிழக்கு, தீவகம், தென்மராட்சி போன்ற பெரும் பிரதேசங்களில் உள்ள பேரூர்களில் செய்கை பண்ணப்பட்டு வருகின்றன. சின்ன வெங்காய அறுவடை காலத்தின் போது இறக்குமதிக்கு எதிரான வரி விதிக்கப்படுவது வழமையாக இருந்து வந்த போதும் கடந்த 3 வருடங்களாக குறித்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
காலநிலை தாக்கத்தால் வெங்காயத்தின் உற்பத்தி தரம் குறைவடைந்ததன் அடிப்படையில் யாழ்ப்பாண சின்ன வெங்காயத்திற்கான கேள்வியும் சந்தையில் குறைவடைந்துள்ளது. இதனால் வருடத்தில் 3 தடவை செய்கை பண்ணப்படும் வெங்காயம் தற்போது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்கை பண்ணப்படுகிறது. இதனால் உற்பத்தியையும் அதிகரிக்க முடியாமல், விற்பனை மூலம் லாபம் பெற முடியாமல் தமது ஒட்டுமொத்த மூலதனத்தையும் இழந்தவர்களாக யாழ்ப்பாண மாவட்ட வெங்காய செய்கையாளர்கள் மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்தில் பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுகின்ற போதும் ஏனைய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்தில் பார உலோகம் உண்டா இல்லையா என்பது உறுதி செய்வதற்கான வழிமுறைகள் எவையும் உரிய திணைக்களங்களால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தம்புள்ள மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து மேற்கொள்ளப்படும் சின்ன வெங்காய இறக்குமதிக்கு கழிவு நடைமுறை பின்பற்றப்படாத சமநேரத்தில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சின்ன வெங்காயம் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்களுக்கு 10க்கு 1 கழிவு செய்யப்படுகின்றமை ஏற்கனவே பல்வேறு பாதிப்புகளின் விளிம்பில் உள்ள விவசாயிகளை மேலும் பாதிப்பதாக அமைந்துள்ளது. பாதீனியத்தின் பரவலால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மண் நீர் பரிசோதனை மேற்கொள்ளப்படாமை, தென்னை, வாழை, வெங்காயம், வெற்றிலை உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏற்படும் நோய் தாக்கம், அவற்றுக்கான நட்ட ஈடுகளோ கட்டுப்படுத்தல் பொறிமுறைகளோ கைக்கொள்ளப்படாமை உள்ளிட்ட காரணங்களால் விவசாய திணைக்களங்கள் மீது பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். ஏற்கனவே மிளகாய், தென்னை, வாழை மற்றும் வெற்றிலை உள்ளிட்ட பயிர் செய்கைகளில் லாபம் ஈட்ட முடியாத நிலை, நோய் தாக்கம், வெங்காயத்தின் கேள்வியில் ஏற்பட்ட சடுதியான வீழ்ச்சி, இறக்குமதிக்கான வரி விதிப்பின்மை என்பவற்றோடு கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக மானிய அடிப்படையிலான விதை உருளைக்கிழங்கை யாழ்ப்பாணத்தில் பெற்றுக்கொள்ள முடியாமை உள்ளிட்ட காரணங்களால் யாழ்ப்பாண மாவட்டத்தின் உப உணவு பயிர்ச்செய்கை வீழ்ச்சியடைந்து வருவதுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரமும் முற்றாக பாதிப்படைந்து வருகின்றது.
இந்தியாவின் அகமதாபாத் நகரில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஏர் இந்தியாவின் விமான விபத்துக்கு விமானத்தின் இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் கட்டுப்பாட்டு ஆளிகள் நிறுத்தி வைக்கப்பட்டமையே காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் கருப்பு பெட்டியில் பதிவான விமானிகளின் அறையில் நடைபெற்ற உரையாடல்கள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அதிகாரப்பூர்வமாக இந்த விடயம் அறிவிக்கப்படவில்லை.
இந்தியாவின் அகமதாபாத் நகரில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஏர் இந்தியாவின் போயிங் 787 ட்ரீம்லைனர் விமான விபத்துக்கு காரணம் என்ன என்பது தற்போது தெரிய வருகிறது. இந்த விமானத்தின் கருப்பு பெட்டிகள் மீட்கப்பட்டு அதிலுள்ள தரவுகள் ஊடாக விபத்துக்கான காரணம் குறித்த புலனாய்வுகள் செய்யப்பட்டு அந்த புலனாய்வு விசாரணைகளின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விடயம் தற்போது கசிந்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தின் என்ஜின் ஃபியூவல் கண்ட்ரோல் சுவிட்சஸ் எனப்படும் விமான இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் கட்டுப்பாட்டு ஆளிகள், அதாவது சுவிட்சுகள் நிறுத்தி வைக்கப்பட்டதால் இயந்திரங்கள் செயலிழந்து விமானம் வீழ்ந்ததாக தெரிய வருகிறது. கருப்பு பெட்டியில் பதிவு செய்யப்பட்ட காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் எனப்படும் விமானிகளின் அறையில் நடைபெற்ற உரையாடல்களின் மூலம் இந்த விடயம் தெரிய வருவதாக இந்த விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
எனினும் விமான இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் இந்த கட்டுப்பாட்டு ஆளிகள் ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன என்பதுதான் இப்போது புதிய விடயமாக உள்ளது. பொதுவாகவே அனைத்து விமானங்களும் தமது பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னர் அதனை செலுத்தும் விமானிகள் செக்லிஸ்ட் எனப்படும் அனைத்து பொறிமுறைகளையும் சரிபார்க்கும் நடைமுறையை செய்து அந்த அனைத்து நடைமுறைகளும் சரியாக இருந்தால் மட்டுமே விமானத்தை இயக்க முடியும். இந்த நிலையில் விமானத்தின் இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் சுவிட்சுகளின் நிலை மற்றும் அதன் இயக்கம் குறித்த உறுதிப்படுத்தலும் விமானத்தை புறப்பட வைப்பதற்கு முன்னர் விமானிகளால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க முடியும். அதேபோல இந்த சுவிட்சுகள் தற்செயலாக கரங்கள் தட்டுப்படுவதன் மூலம் நிலை மாற்றத்திற்கும் உள்ளாக்கப்பட முடியாத பொறிமுறையை கொண்டுள்ளன. அப்படியானால் இந்த சுவிட்சுகள் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவற்றின் இயக்கம் முறையற்றதாக இருந்திருக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் செக்லிஸ்ட் சோதனைகளுக்கு பின்னர் அந்த ஆளிகள் வேண்டுமென்றே மாற்றப்பட்டிருக்க கூடும் என்ற புதிய ஐயங்களும் எழுகின்றன. விமானத்தின் இரண்டு இயந்திரங்களுக்கும் எரிபொருள் கிட்டிக்கொள்ளாததால் தான் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானதாகவும் இந்த ஆய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த விமான விபத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என 141 பேர் கொல்லப்பட்ட நிலையில் அதில் பயணித்த ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியிருந்தார். விமானம் மோதி விழுந்த இடத்திலும் தரையில் பலரும் பலியாகியிருந்தனர்.
பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரான் பிரித்தானியாவிற்கு 3 நாள் அரசுமுறை பயணத்தின் இறுதியில் பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக கடல் கடந்து பிரித்தானியாவிற்குள் நுழையும் குடியேறிகளை தடுப்பதற்கான கூட்டு ஒப்பந்தம் ஒன்று அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரான் பிரித்தானியாவுக்கான தனது 3 நாள் அரசுமுறை பயணத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகளில் இன்று பங்கெடுத்து வருகிறார். 2020ஆம் ஆண்டில் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து தனது பிரெக்சிட் நடைமுறை ஊடாக வெளியேறிய பின்னர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தரப்பில் ஒரு அரசு தலைவர் பிரித்தானியாவிற்கு மேற்கொள்ளும் முதலாவது அரசமுறை பயணம் இதுவாகும். பிரான்ஸ் என பார்த்தால் 2008ஆம் ஆண்டில் அப்போதைய அரசு தலைவர் நிக்கோலா சார்கோசி பிரித்தானியாவுக்கு அரச முறை பயணத்தை மேற்கொண்ட பின்னர் ஒரு பிரெஞ்சு அரசு தலைவர் மேற்கொள்ளும் அரச முறை பயணம் மெக்ரனின் பயணமாகும். இதனால் இந்த பயணம் இரண்டு நாடுகளுக்கும் ஒரு முக்கியமான தருணம் என மெக்ரன் குறிப்பிட்ட நிலையில் பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு நுழையும் ஏனைய நாடுகளின் குடியேறிகளை தடுப்பதற்கான கூட்டு முயற்சி குறித்த விடயங்கள் நாளை பகிரங்கப்படுத்தப்படக்கூடும் என தெரிகிறது. பிரெஞ்சு அரசு தலைவர் நேற்று வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற அரங்கில் உரையாற்றியதன் மூலம் பிரெஞ்சு தலைவர்களான ஷார்ல் டி கோல் மற்றும் பிரான்சுவா மித்ரோன் ஆகியோருக்கு பின்னர் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரெஞ்சு அரசு தலைவராக இமானுவேல் மேக்ரன் பதிவாகியுள்ளார். நாளை வியாழக்கிழமை 37வது பிராங்கோ பிரிட்டிஷ் உச்சி மாநாடு நடத்தப்படவுள்ள நிலையில் இந்த மாநாட்டின் பின்னணியில் மக்ரனுக்கும் ஸ்டாமருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் முடிவில் குடியேறிகளின் விடயம் குறித்த ஒரு புதிய ஒப்பந்தம் சாத்தியமாகலாம் என கருதப்படுகின்றது. இந்த ஆண்டு ஏறக்குறைய 20,000 சட்டவிரோத குடியேறிகள் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளமை பிரித்தானியாவின் வலதுசாரிகளின் எழுச்சியை தூண்டியுள்ளது. பிரான்சில் உள்ள வெளிநாட்டு புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஈடாக சிறிய படகுகளில் சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்த சட்டவிரோத குடியேறிகளை மீண்டும் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் வகையில் இந்த ஒப்பந்தம் பகிரங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆனால் இந்த ஒப்பந்தம் இத்தாலி, ஸ்பெயின், கிரேக்கம், மோல்டா மற்றும் சைப்ரஸ் ஆகிய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளால் எதிர்ப்புக்குள்ளாக்கப்பட்டதால் இந்த ஒப்பந்தத்தின் பகிரங்கம் குறித்த ஐயங்கள் இன்றும் நிலவியிருந்தன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தாக்குதல் திட்டத்தை முன்னரே அறிந்திருந்த பிள்ளையான். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணையை கோரும் சாணக்கியன். உள்நாட்டிலேயே மேற்கொள்ள முடியும் என்கிறார் sri lanka நீதியமைச்சர். செம்மணிக்கான பொறுப்பு கூறலில் பிரித்தானியாவின் நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பிய உமா குமரன் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு sri lanka வை பரிந்துரைக்குமாறும் கோரிக்கை. அர்ச்சுனாவின் கோரிக்கையை நிராகரித்த sri lanka நாடாளுமன்றம். அடிப்படை உரிமையை அப்பட்டமாக மீறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விசனம். ஏர் india விமான விபத்திற்கு எரிபொருள் விநியோக ஆளி நிறுத்தி வைக்கப்பட்டமையே காரணம். கருப்பு பெட்டி தரவுகளில் வெளிவந்த தகவல். குடியேறிகளை திருப்பி அனுப்ப பிரித்தானியா தீர்மானம். பிரித்தானியாவுடன் கூட்டு ஒப்பந்தம் செய்யும் பிரான்ஸ்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.